கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோரை சந்தித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் ஆறுதல் தெரிவித்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சுதன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சுதன், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் வினிதா. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷ சாராயம் அருந்தி 100க்கும் மேற்பட்டோர் தற்போது மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்று பிற்பகல் முதலே தற்போது வரை இந்த உயிரிழப்பு எண்ணிக்கையானது படிப்படியாக அதிகரித்து தற்போது வரை 38 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இதர நபர்களை காப்பாற்றும் முயற்சியில் தற்போது மருத்துவ குழுவினர்கள் முழு வீச்சில் பணியாற்றி வருகிறார்கள். இந்த நிலையில் தற்போது காலை முதலே கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வருகை தந்திருந்து சிகிச்சை பெற்று வரக்கூடிய நபர்களை நேரில் சந்தித்து உடல் நலன் விசாரித்து வருகிறார்கள். இன்று காலை பாமகவின் மாநில பொருளாளர் பத்மபாலா வருகை கட்சி நிர்வாகிகளுடன் வருகை தந்திருந்து இங்கு சிகிச்சை பெற்று வரக்கூடிய நோயாளிகளின் உடல் நலன் குறித்து விசாரித்தார். அவரை தொடர்ந்து இங்கு வருகை தந்திருந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் விஜயபாஸ்கர் மற்றும் CV Shanmugam ஆகியோர் கட்சி நிர்வாகிகளுடன் வந்து இங்கு கள்ள சாராயம் அருந்தி சிகிச்சை பெற்று வரக்கூடிய நபர்களை சந்தித்து அவர்களின் உடல் நலம் குறித்து விசாரித்தார். தொடர்ச்சியாக அவர்களுக்கு வழங்கப்பட்டு வரக்கூடிய சிகிச்சை முறைகள் குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்த எதிர்க்கட்சி தலைவர் இங்கிருந்து சிகிச்சை பெற்று வரக்கூடிய நபர்களின் உயிரை காப்பாற்றுவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்குமாறு மருத்துவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். அதன் பின் அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது தற்போது ஆளும் கட்சியினரின் அலட்சியத்தால் இது போன்ற நிகழ்வு ஏற்பட்டதாகவும் தற்போது இந்த பல்வேறு இந்த கள்ளச்சாராயம் குறித்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்கப்பட்டிருந்த போதிலும் கூட இந்த காவல்துறையினர் துணையோடு காவல் நிலையத்திற்கு பின்புறமே இது போன்ற அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்கிறது என குற்றம் சாட்டிய அவர் தற்போது இந்த உயிரிழந்தவர்களுக்கு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த 10 லட்சம் ரூபாயை 25 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் என அவர் அரசை வலியுறுத்தியிருக்கிறார். இந்த நிலையில் தற்போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் கே பாலகிருஷ்ணன் அவர்கள் தற்போது கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைக்கு வருகை தந்து இங்கு தற்சமயம் சிகிச்சை பெற்று வரக்கூடிய நபர்களை உடல்நலன் குறித்து அவர் விசாரித்தார். அப்போது அவர்களிடம் இங்கிருந்த நபர்களின் உறவினர்கள் பல்வேறு கோரிக்கைகளையும் முன்வைத்தனர். இவரை தொடர்ந்து அடுத்ததாக சசிகலா இங்கு வருகை தர இருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அவரை தொடர்ந்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன், அதே போல பாஜக தலைவர் annamalai உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவரும் மருத்துவமனைக்கு வருகை தர உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதன் காரணமாக மருத்துவமனை வளாகம் முழுவதும் போலீஸ் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் கட்சி நிர்வாகிகள் இங்கு அதிக அளவில் கூட வேண்டாம் எனவும் தொடர்ச்சியாக அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அதிமுக பொதுச் செயலாளர் இங்கு வந்தபோது அவரை சந்திப்பதற்காக இங்கு ஏராளமான நிர்வாகிகள் ஒன்று திரண்டதன் காரணமாக போலீசாரும் கட்சியினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது ஏற்கனவே நேற்று முதல் இங்கு மருத்துவமனைக்கு வெளியே குவிந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் கட்சி தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகளை மட்டும் உள்ளே அனுமதிக்கிறீர்கள், ஏன் பாதிக்கப்பட்ட தரப்பு மக்களை உள்ளே அனுமதிக்க மாட்டேங்கிறீர்கள் என்று காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் மருத்துவமனை வளாகத்தில் ஒரு அசம்பாவித சூழல் ஏற்படக்கூடிய ஒரு நிலையானது உருவாகியது. எனவே இங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய போலீசார் இங்கு வரக்கூடிய கட்சி நிர்வாகிகளுடைய எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கையிலும் தற்போது தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த விஷயிலேயே தற்போது சிபிசிஐடி விசாரணை ஒரு புறம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மற்றொரு புறம் இங்கு இருக்கக்கூடிய மருத்துவ குழுவினர்கள் தொடர்ச்சியாக இது போன்று யாருக்கேனும் பாதிப்புகள் இருக்கிறதா என்று ஆங்காங்கே பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முகாமிட்டு அங்கு மருத்துவ பரிசோதனையும் தற்போது செய்யப்பட்டு வருகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுதன்.